Bajaj RE CNG 2025 புது வண்டி எடுக்கிறவங்க வந்து இந்த வீடியோங்க. இந்த வீடியோவில் என்னென்ன சொல்ல போகிறேன்னா, வண்டி ரேட்டு, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா எவ்வளோ செலவு வருது, ஃபைனான்ஸ் வந்து எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டினா மாதம் எவ்வளோ கட்டணும், அதுக்கப்புறம் ஃபைனான்ஸ் நீங்கள் போட்டால் என்னென்ன ப்ரூஃப் போகணும், மொத்தம் எல்லாம் A to Z உங்களுக்கு சொல்லிடுறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பஜாஜ் ஆர் இ சிஎன்ஜி 2025 புது வண்டி ரேட்டுங்க. ஆன்ரோட் ப்ரைஸ் வண்டி ரேட்டு 2,89,000 ரூபாய் வருதுங்க. நீங்கள் வண்டி எடுத்தால் கூட அந்த டாப் எல்லாம் தனியாக உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் தான் வந்து ஒன்று வெளியே மாட்டணும், இல்லை நீங்கள் வண்டி வாங்குற இடத்துல மாட்டி கொடுக்க சொன்னால் மாட்டி கொடுவாங்க. இப்போ பர்மிட்டுங்க. பர்மிட்டு ரேட்டு வந்து 1800 ரூபா வருங்க. டாப்பு ஃபிட்டிங் சார்ஜு 1450 ரூபா வருதுங்க. இப்போ நீங்கள் அந்த டாப்பெல்லாம் எல்லாம் தனியாக ஃபிட்டிங்லாம் இப்போ அந்த இண்டிகேட்ரு என்னென்ன பொருள் தனியாக எல்லாம் சில பொருள்லாம் கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் வந்து வெளியே மாட்டுற மாதிரி இருக்கும். அது அவங்க லேபர் வந்து மினிமம் வந்து 1450 ரூபா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எஃப்சி ஸ்டிக்கரிங் வந்து நீங்கள் வந்து தனியாக ஓட்டுற மாதிரி வரும். அது வந்து ஒரு 450 ரூபா வருங்க. மொத்தம் எல்லாம் டோட்டல் சேர்த்து 2,92,700 ரூபா வருதுங்க. இப்போ நீங்கள் வந்து ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் டவுன் பேமெண்ட் வந்து ஒரு 30,000 ரூபா கொடுத்தீங்கன்னா ஃபைனான்ஸ் போட்டுருவாங்க. அதாவது வந்து இப்போ நீங்கள் வந்து சொந்த வீடு வந்து வாடகை வீட்டுக்கு வந்து சில பேர் வந்து ஃபைனான்ஸ் போடுறதுக்கு அமௌண்ட்டு டவுன் பேமெண்ட்டு வந்து பணம் வித்தியாசம் வருது. இப்போ சொந்த வீடுனா இப்போ டவுன் பேமெண்ட்டு ஒரு 20,000 30,000 ரூபா கொடுத்தா இது பண்ணுவாங்க. இதே வாடகை வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 50,000 ரூபா கிட்டே கேட்குறாங்க. இப்போ வந்து டவுன் பேமெண்ட் வந்து 30,000 ரூபா கொடுத்து நீங்கள் ஃபைனான்ஸ் போட்டிங்கன்னா 48 மாதம் போடுவாங்க. 48 மாதம் நீங்கள் போட்டிங்கன்னா மாதம் வேணால் 8,700 ரூபா கட்டுற மாதிரி வராங்க. நீங்கள் கட்டின அமௌண்ட்டு 4,17,600 ரூபா வருங்க. பஜாஜ் ஆர் இ சிஎன்ஜி 2025 புது வண்டி எடுக்கணும்னா 2,92,700 ரூபா வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.